மூன்றாவது, ஏன் அவர் அமைதியா இருக்கிறார் என்றால், ஆமென், மத்தேயு 8வது அதிகாரத்துல நமக்கு தெரியும். ஆமென், சீஷர்களை ஆண்டவர் படகில் கூப்பிட்டு அழைத்து இப்பொழுது அக்கறைக்கு போகும்படியே புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஆமென். இந்த காலையில் இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஆண்டவர் பேசின வார்த்தை இதுதான். அநேக முறை தியானித்திருக்கிறோம். ஆனாலும் இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. அவர் எழுந்தருள வேண்டிய இடத்துல நாம எழுந்தருளுனா அவர் சைலண்ட் ஆயிடுவார். நான் அமைதியா இருந்தா அவர் அமைதியாயிருவாரு. ஆமென். நான் அவர் எழுந்தருள வேண்டிய இடத்துல நான் எழுந்தருளினால் அவர் சைலண்ட் ஆயிடுவார். அவர் பேச வேண்டிய இடத்துல நான் பேசினா அவர் அமைதியாயிருவார். அவர் கிரியை நடப்பிக்க வேண்டிய இடத்துல நான் கிரியை நடப்பிக்க போனா அவர் அமைதியாயிருவார். பலருடைய லைஃப்ல அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப சீஷர்களை ஆண்டவர் அக்கறைக்கு போ வாருங்கள் என்று சொல்லி அழைத்து போய் கொண்டிருக்கிறார். ஆமென். மத்தேயு 8வது அதிகாரத்தில் இருக்குது, மார்க் 4வது அதிகாரத்தில் இருக்குது. மார்க் 4வது அதிகாரத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள், 35 வாசிங்கள்.
அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
ம் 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 அடுத்து.
அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே
ம். அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்களாம்.
அவரை கொண்டு போனார்கள்.
ஆனால் மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிறது, மத்தேயு 8வது அதிகாரம் ரெண்டு சாப்டர்லையுமே உங்க கை வைத்துக் கொள்ளுங்கள். மத்தேயு 8வது அதிகாரத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, 23 வாசிங்கள்.
அவர் படவில் அவருடைய சீசர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள்.
அவர் படவில் ஏறின போது அவருடைய சீஷர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். படகுல ஏறுறது வர அவருக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப படகுல ஏறின பிறகு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்கள் அவரை வைத்து கொண்டு போனார்களாம். மத்தேயு 4வது அதிகாரம் 36வது வசனம்.
அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள்.
அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். ரெண்டு வசனத்தையும் நல்லா கவனிங்க. படகுல ஏறுறது வரை அவர் முன்னாடி, படகுல ஏறினோன்னு அவர் பின்னாடி. ஆமா, படகுல ஏறும் வரை அவருக்கு பின், அவர் எங்க போறாரோ அதன்படி, அவர் எங்க கால் வைக்கிறாரோ அதன்படி, அவர் என்ன செய்யறாரோ அதன்படி. இப்ப படவுல ஏறி இருந்த உடனே 36வது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். இப்ப ஏன் கேள்வி, நாம அவரை கொண்டு போகணுமா, அவர் நம்மளை கொண்டு போகணுமா? நாம் அவரை கொண்டு அவர் நம்மளை கொண்டு போற இடத்துல நாம் அவரை கொண்டு போனா பிரச்சனை தலை தூக்கும், அவர் சைலண்ட் ஆயிடுவார். இங்க இவங்க இப்போ அழைச்சிட்டு போறாங்க. படகுல ஏறுறது வர அவங்க பின்னாடி போறார், அவர் சொல்றபடி செய்றார். படகுல ஏறினதோ அவன் பேதுருக்கு தான் என்ன நம்பிக்கை, நமக்கு தான் படகு ஓட்ட தெரியுமே, நமக்கு தான் எல்லாம் தெரியுமே, நம்ம அவரை பின்னாடி உட்கார வச்சுட்டு நம்ம படகு ஓட்டுவோம் போயிட்டு இருக்கிறார்கள். கொஞ்ச நேரத்திலேயே காற்று ஆமேன் அடிக்குது, ஆமேன் அலை கொந்தளிக்குது, படகு மூழ்கத்தக்கதாய்.
படகு மூழ்கத்தக்கதாய் படகு இப்போ நிரம்பி கொண்டிருக்கும் போது பைபிள் சொல்லுது, அவரோ நித்திரையாயிருந்தார். அவரோ நித்திரையாயிருந்தார். மார்க் 4:38 சொல்லப்பட்டிருக்கிறது, கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார்.
நித்திரையாயிருந்தார்.
பின்னாடி தூங்கவே வச்சுட்டாங்க அவரை. நீங்க தூங்கிக்கோங்க ஆண்டவரே, இவ்வளவு நேரம் நீங்க எங்களை நடத்திட்டீங்க, இப்ப நாங்க நடத்துறோம், இந்த காரியத்தை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், இந்த காரியத்தை நான் பார்த்தேன், ஏன்னா இது எனக்கு நமக்கு தான் கை வந்த கலையாச்சு, இந்த பிரச்சனை நான் சால்வ் பண்ணிக்கிறேன், இதுதான் நமக்கு கை வந்த கலையாச்சு. இதே போலதான் யோசுவா காலத்துல எரிகோவை தேவ பிரசனத்துல தேவனுடைய பலத்தோட ஜெயிச்சாங்க. ஆனா ஆயி பட்டணம் வந்த உடனே தேவ சமூகத்தில் நிக்கிறதை விட்டாங்க. இதுதான் நமக்கு கை வந்த கலையாச்சு, இதுதான் நமக்கு ஈஸி ஆயிடுச்சு, இதுதான் நமக்கு தான், நம்மளால தான் இந்த பிரச்சனையை மேற்கொள்ள முடியுமே என்று சொல்லி அவர்கள் இயேசுவை வைத்து படகு ஓட்ட தொடங்கினது. ஆண்டவர் பார்த்தாரு, இது ஓகே, இதுல நமக்கு வேலை இல்லை, நம்ம என்ன செய்யலாம், தூங்கிடலாம் சொல்லிட்டு அவர் சைலண்ட் ஆயிட்டாரு. அவர் சைலண்ட் ஆயிட்டாருனாலே புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில பிரச்சனை உயர்ந்துரும்னு அர்த்தம். சத்துருடைய நோக்கமும் எங்கதான் இருக்கும்னா, எவன் வாழ்க்கையில கர்த்தர் சைலண்டா இருக்கிறாரோ, எவன் வாழ்க்கையில தேவனுடைய கிரியை இல்லாம இருக்குதோ, எவன் வாழ்க்கையில தேவன் செயல்படாமல் இருக்கிறானோ, அந்த வாழ்க்கையில தான் சத்துருடைய கிரியை அதிகமாக ஓங்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆமா, இந்த வசனத்தை சொல்லும் போது ரெண்டு பகுதியை சொல்றேன். ஒரு பகுதி இங்க இயேசு படகுல இருக்கிறார், ஆனா அங்க அமைதியாயிட்டார். இன்னொரு பகுதியில இயேசு சீஷர்களை அனுப்பி விடுகிறார், அந்த படகுல இயேசு இல்லை, அங்கேயும் கடல் கொந்தளிக்குது, அங்கேயும் காற்றடிக்குது. ரெண்டு பகுதியை வச்சு ஒரு காரியத்தை சொல்றேன். படகுல இயேசு இல்லாட்டாலும் பிரச்சனை, படகுல இயேசு இருந்து செயல்படாட்டாலும் பிரச்சனை. ஆமே. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில படகுல ஏன் பிரச்சனை வருதுன்னா இயேசு படகுல இல்ல. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இயேசு படகுல இருந்தா ஏன் பிரச்சனை வருதுன்னா இயேசு அங்க செயல்படுறதுக்கு இடம் இல்ல. இயேசுவை பின்னாடி தூங்க வச்சுட்டாங்க. இயேசு செயல்பட விடாதபடி. இன்னைக்கு குடும்பத்துக்கு தலைவர் இயேசு சொல்றார், ஆனா இயேசு குடும்பத்துல உயர்ந்து இருக்கிறாரா? இன்னைக்கு வாழ்க்கையில என் இலக்கு எல்லாமே இயேசுன்றோம், ஆனா இயேசு வாழ்க்கையில செயல்படுறாரா? இயேசுவை செயல்பட விடவில்லை என்றால் என் படகுல இயேசு அமைதியா தான் இருப்பார், எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். ஏன் என் படகுல அவர் அமைதியா இருக்கிறார்னா நான் அவரை செயல்பட விடலைன்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. நான் செயல்பட விடாமல் என் ஆண்டவர் எழும்பி எனக்கு எதையுமே செய்யறது என்னால பார்க்க முடியாது. அவர் நிற்க வேண்டிய இடத்துல நான் நிற்பேன்னா அவர் பேசாம போய் உட்கார்ந்துருவார். அதே நேரத்தில் அவர் நான் நிற்க வேண்டிய, ஆமென், அவர் நிற்க வேண்டிய இடத்துல அவர் நிற்பார்னா அப்படியே இது மாறி நடந்திருக்கும். என்ன தூங்க வச்சுட்டு அவர் காரியத்தை பார்த்து நடத்திட்டு இருந்திருப்பார். ஹல்லேலூயா, ஆமென். அப்சலோமுக்கு பயந்து தாவீது ஓடின போது பாடின பாட்டு தான் சங்கீதம் 3வது அதிகாரம். அவன் கோலியாத்தை எதிர்த்து நின்ற தாவீதுக்கு இந்த அப்சலோமை எதிர்த்து நிற்க எவ்வளவு நேரம் தாங்க ஆகும்?
எவ்வளோ நேரம் தான் ஆகும்? கோலியாத்துக்கே தேவ பலத்தினால் எதிர்த்து கொண்ட தாவீதுக்கு இந்த அப்சலோமை கொல்றது ஈஸி தான். கோலியாத்தை எதிர்த்து நின்றவருக்கு இந்த சத்துருக்களை முறியடிக்கிறது ஈஸி. ஆனால் அவன் பயந்து ஓடிக்கொண்டே பாடுற பாட்டு தான். என்ன பாட்டுறா? நீர் என் கேடகம், என் பலனும், என் தலை உயர்த்து. என்ன நான் பிரச்சனை அவர் கையில கொடுத்துட்டார், அவர் கண்ட்ரோல மாத்திட்டு இவர் ஓடிட்டு என்ன சொல்ற, நான் படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவேன், கர்த்தர் அதை பார்த்து நடத்திட்டே இருப்பார். ஹல்லேலூயா. அவர் கரத்துல நான் கொடுத்துட்டு என் காரியங்கள் அவர் முன்னாடி வச்சுட்டு எனக்கு முன்னாடி நான் அவரை நிறுத்தி என் படகை அவருக்கு முன்னாடி முக்கியத்துவம் கொடுத்து அவர் செயல்படுத்த என் படகை நான் கொடுப்பேனா? எந்த காற்றும் எதிராக எழும்பாதபடி கர்த்தர் காத்து நடத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு பிரச்சனைகள் எழும்ப ஏன் ஆண்டவர் அமைதியா இருக்கிறார்னா, ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நீ முதல்ல பின்னாடி வா, என்ன முன்னாடி நிறுத்துன்னு எதிர்பார்க்கிறார். ஆமென். சின்ன வயசுல நான் படிச்சேன், எங்க அப்பா சொல்லிதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு பிள்ளை சண்டே ஸ்கூல் போயிட்டு படிச்சுட்டு அந்த சண்டே ஸ்கூல் டீச்சர் சொல்லி கொடுத்தாங்களா, நீ எப்போது வீட்டில் தனியாக இருக்கும்போது நீங்கள் ஏசப்பாட்ட கேட்கணும், ஏசப்பா என் கூட இன்னைக்கு வந்து நீங்கள் இருங்க, எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஜெபிச்சுக்கோ, அப்போ ஏசப்பா அவன் கூட இருப்பாங்கன்னு சொல்லி கற்றுக் கொடுத்துக்கிறான். ஆமாம், அதை கற்றுக் கொடுத்தது அன்னைக்கு பார்த்து அவங்க அப்பா அம்மா வெளியூர் போகிறாங்க. அவங்கள்ட்ட சொல்லிட்டு போகிறாங்க, எல்லாம் வீட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறோமா, நீ எதுனாலும் எடுத்து சாப்பிடு, நீ நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோ, ஆண்டவர் உன் கூட இருப்பார் சொன்னது இந்த பிள்ளைக்கு அந்த டீச்சர் சொன்னது ஞாபகம் வந்துடுச்சு. ஞாபகம் வந்தோடனே அவள் ஒரு ஜெபம் எடுக்கா, ஆண்டவரே என் கூட வந்துருங்க, ஆண்டவரே என் கூட இருங்க, என் வீட்டில் யாரும் இல்லை, நீங்கள் என் கூட இருங்க, நீங்கள் எல்லா காரியத்தையும் முன்னாடி நின்று பாருங்க, ஆண்டவரே நான் வந்து படிக்கணும், ஹோம்ஒர்க் இருக்குது, சாப்பிடணும், இது இருந்தாவே என்னுடைய எல்லா காரியத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, வீட்டை சுற்றிலும் நீங்கள் பாதுகாவலாக இருங்க. இப்படி சொன்னோடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆள் கதவு தட்டுறாரு. யாருன்னா இயேசு வந்துட்டான். இயேசு வந்து இப்போ வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்துட்டான். உட்கார்ந்த உடனே இவளுக்கு பயங்கர சந்தோஷம் தான், இயேசு வந்துட்டாரு, இனி நான் எதுக்கு பயப்படணும், ஏசப்பா என் கூட இருக்கார், இயேசு என்னோடு இருக்கிறார், எனக்கு பயம் இல்லைன்னா பாட்டை பாடி துள்ளி குதிச்சுட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தன் கதவு தட்டுறான். அந்த சாத்தான் வந்து கதவை தட்டினதும் இவ வந்து திறப்பான்னு பார்த்துட்டு அவன் துடியா துடிச்சிட்டு இருக்கும்போது இவ என்ன சொல்லிட்டான், ஏசப்பா யாரோ கதவை தட்டுறாங்க, நீங்க ஒண்ணு போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஆமா, இப்ப ஆண்டவர் போய் கதவை திறக்கிறார். அவன் நிப்பான்றீங்க. ஆமா, இன்னைக்கு இயேசு வீட்டுக்குள்ள இருக்கிறாரு, ஆனா கதவை நம்ம திறந்துட்டு இருக்கிறோம். இது ஒரு சின்ன கதை, இப்படி நடந்துச்சான்னு கேட்டாலும் இல்லை, ஆனா அந்த கதையில எவ்வளவு அர்த்தம் இருக்கு தெரியுமா? இயேசு குடும்பத்துல இருக்கிறார், ஆனா கதவை யார் திறக்கிறீங்க? இயேசு வாழ்க்கையில இருக்கு, ஆனா எந்த ஒரு டிசிஷனை யாருங்க முதல்ல எடுக்கிறீங்க? படகுல இயேசுவை நீ செயல்படுத்த விடுறியா, இல்ல செயல்படுத்த விடாமல் தூங்க வச்சிட்டு இருக்கிறியா? நீ தூங்க வைப்ப, நீ செயல்படுத்த விடல, நான் தூங்குங்கன்னு சொல்ல தேவையில்லை, அவரே தலைன்னு எடுத்து தூங்கிடுவார். அவனுக்கு தான் நான் முக்கியம் இல்லை, எங்களுக்கு தான் நான் முக்கியம் இல்லை, அப்புறம் எதுக்கு நான் நிக்கணும்னு சொல்ல அவர் பேசாம தூங்கிடுவாரு. ஆமே. ஆனா இன்னைக்கு பல பிரச்சனைகள் நமக்கு முன்னாடி எதிரே எழும்ப காரணம் ஆண்டவர் பல நேரத்தில் சைலண்ட் ஆனதுனால. ஏன் சைலண்ட் ஆனார்னா பிரச்சனை அவர் மேல கிடையாது, பிரச்சனை நம்ம மேல.
முன் நிற்க வைக்க வேண்டியவரை முன் நிற்க வைக்காமல் அவரை பின்னாடி அனுப்புனதுனால தான் இன்னைக்கு பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஆமென், சீஷர்கள் அவரை தட்டி எழுப்பி அவர் எழுந்து முன்னாடி நின்னதும் எல்லா காற்றும் கடலும் அவருக்கு முன்பாய் சால்வாயிடுச்சு. ஹல்லேலூயா. நிற்க வேண்டியவரை நிறுத்த வேண்டியவரை நிறுத்த வேண்டிய இடத்துல நீங்க நிறுத்துவீங்கன்னா நிற்க வேண்டிய பிரச்சனைகள் அந்த இடத்துல நிற்கிறது உங்க கண்கள்ல காக்க காண முடியும். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து கையை கொடுத்து முகத்தை பார்த்து சொல்லுங்க, நிறுத்த வேண்டியவரை நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்துனா உங்க பிரச்சனை நிற்கும். இப்போ உங்க இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, நிறுத்த வேண்டியவரை நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்துனா என் பிரச்சனை நிற்கும். ஆமா. இப்போ சொல்லும்போது சைலண்டா சொல்றீங்க, பக்கத்துல பார்த்து சொல்லும்போது சிரிச்சுட்டு நிறுத்த வேண்டிய சத்தம் வந்து. நிறுத்த வேண்டியவரை நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்துங்க. நம்ம அவரை விட்டுட்டு யாரையெல்லாம கொண்டு வந்து நிறுத்துறோம். கொஞ்சம் ஒருத்தங்க ஏதாவது சொல்லிட்டாங்க, பிரதர் நீங்க இவங்களை போய் சந்திச்சு பாருங்க, இவங்களை போய் சந்திச்சு பாருங்க. அவர் நிற்க வேண்டிய இடத்துல எந்த மனுஷனை நிறுத்தக்கூடாது, எந்த விசுவாசியும் நிறுத்தக்கூடாது, ஏன் எந்த பாஸ்டர் கூட நிறுத்தக்கூடாது. ஆமென். வார்த்தை சொல்லும் போது நடுக்கத்தோட சொல்றேன், பல குடும்பத்துல பிரச்சனை இதுதாங்க காரணம். பல வாழ்க்கையில பிரச்சனை இதுதான் காரணம். நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்த வேண்டியவரை நிறுத்துங்கள். உங்க குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது மனுஷன் கிடையாது, உங்க குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது கர்த்தர். ஹல்லேலூயா. உங்க குடும்பத்துல ஏன் இன்னைக்கு பல குடும்பத்துல பிரச்சனை? ஏதோ ஒரு மனுஷன் உள்ள கொண்டு வந்து நிறுத்தினதுனால தானே. ஏன் இன்னைக்கு குடும்பத்துல பிரிவினை வர காரணம்? ஏதோ ஒரு மனுஷனை கொண்டு வந்து உள்ள வந்து நிறுத்தினதுனால தானே. ஆமா, இல்ல சில காரியங்கள் நாமளா டிசிஷன் எடுக்கிறது இல்ல. என் குடும்பத்துல கர்த்தர் தான் எல்லாவற்றையும் செய்வார் என்கிற அடையாளம் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது இந்த படகு போய் சேர வேண்டிய இடத்துல சந்தோஷமா போய் சேரும். ஹல்லேலூயா. நிறுத்த வேண்டியவர் நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்துங்க. அப்படி நிற்குமானால் படகு அக்கறையில போய் சேரும். இல்லைன்னா படகு தத்தளிச்சு தான் இருக்கும். படகு தத்தளிக்க கூடாது. நிறுத்த வேண்டிய இடத்துல. இன்னைக்கு பலருடைய வாழ்க்கையில ஏன் ஆண்டவர் சைலண்ட் ஆயிட்டார்னா, அவனுக்கே நான் பெருசா தெரியல, அப்புறம் நான் எதுக்கு இப்ப பேசணும், நான் எதுக்கு இந்த கிரியை நடப்பிக்கணும்? அன்பு சபையை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாம் செடி கிடையாது, நாம கொடிகள் தான். ஹல்லேலூயா. என்னதான் தான் கொடி தனியா படர்ந்தாலும் செடி இல்லாம அந்த கொடியில எந்த பலனையும் பார்க்க முடியாது. எத்தனை பேர் சொல்றீங்க அந்த செடி இருக்கிறதுனால தான் இந்த கொடியில இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு வெளிப்படுதுன்னு சொல்றவங்க கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இதை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. நான் செடி கிடையாது, நான் கொடிதான். இந்த கொடியில இன்னைக்கு கொஞ்சம் பலன் ஏதாவது 4 பேர் பார்க்கறாங்கன்னா அந்த செடியில இருந்து நான் உறிஞ்சி எடுத்த சில கிருபைகள் தான், அவர் தயவு தான்.
இன்னைக்கு நிறைய பேருக்கு செடி தேவை கிடையாது. நான் தான் வளர்ந்துட்டேன்ல, கொடியா பறந்துட்டேன்ல, என்னட்டு தான் கொஞ்சம் வெளியே பட்டுச்சு, இது போதும், மனுஷங்க பார்க்கறாங்க, மனுஷங்க பார்க்கறாங்க, இது போதும். இல்லை என்ன ஒரு நாள் இதை மறந்துடவே கூடாது. செடி இல்லாம கொடிக்கு ஒன்று ஒரு பலனும். ஆமே, கண்ணால பார்த்ததுனால சொல்றேன். ஆமே. எங்க அப்பா இந்த முன்னாடி இங்க ஒரு தோட்டம் இருக்கும். அப்போ ஒரு திராட்சை செடி வச்சிருந்தாங்க. சூப்பரா வந்துச்சு. அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, இந்த இடத்துல இப்படி அழகா வந்துட்டு. ஒரு நாள் காலையில் பார்க்குறாங்க, அந்த கொடியில ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பட்டு ஒரே நாள், ஒரே ராத்திரியில அந்த கொடி முத்திலுமா பட்டுச்சு. எங்க அப்பாவுக்கு ரொம்ப வேதனை, எப்படி இது நடந்துச்சு? நல்லா தானே தண்ணி ஊத்துனேன், நல்லா தானே கவனிச்சேன், நல்லா தானே பார்த்தேன், ஆனால் எப்படி இது நடந்துச்சுன்னு பார்த்தா அந்த செடியிலேருந்து வரும்போது அந்த கொடி ஜாயிண்ட்ல ஒரு யாரோ எப்படியோ அது கட் ஆயிடுச்சு. அந்த கட்டானது செடி நல்லா தான் இருக்கு, ஆனால் கொடியில ஒண்ணுமே இல்லை. ஆமா, செடி நல்லா தான் இருக்கு, செழிப்பா இருக்கு, கீழே நல்லா இருக்கு, ஆனா மேல ஒண்ணுமே இல்லை. ஏன்னா கட் ஆயிடுச்சு. ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. அதான் ஆண்டவர் சொன்னார், விழுந்தவர்களிடத்துல கண்டிப்பையும் உன்னிடத்துல தயவையும் காட்டியிருக்கிறார். நீ இதை மறந்துடாத. இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஏதாவது ஒன்றென்றால் இந்த கொடியினுடைய விசேஷம் அல்ல, இதுக்கு கீழே ஒரு செடி இருக்குதுன்னு சொல்றவங்க ஹல்லேலூயா, நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். அவரிடத்திலிருந்து உறிஞ்சி எடுக்கிற சில பலன்கள் தான் இன்றைக்கு என் வாழ்க்கையை செழிப்பாய் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆமென். இன்னைக்கு அவரை தள்ளிட்டு நீ முன்னாடி நின்று காரியத்தை நடப்பிக்கிறியா? அப்படி நின்னுட்டேன்னு அவர் சைலண்ட் ஆயிடுவார். ஒரு காலத்துல யாரும் இல்லாத போது எல்லாத்துக்கும் அவர் தேவை. இன்னைக்கு கொஞ்சம் அனுகூலம் வந்ததும் நீ அவரை பின்னாடி கொண்டு வைக்கிறியா? ஹல்லேலூயா. ஒரு காலத்துல உனக்கு யாரும் இல்லாத போது எல்லாத்துக்கும் இயேசு இயேசு இயேசுன்னு வந்து நின்னியே, இன்னைக்கு கொஞ்சம் அனுகூலம், கொஞ்சம் வசதி, கொஞ்சம் நல்ல காரியங்கள் நடந்ததும் அவரை பின்னாடி கொண்டு வைக்கிறியா? ஆமா, இனி எவ்வளவு வளர்ந்தாலும் சரி, எவ்வளவு உயர்ந்தாலும் சரி, எவ்வளவு காரியத்தை நீ பெற்றுக்கொண்டாலும் சரி, நீ கொடிதான், அவர் தான் செடி, அவர் இல்லாம நான் இல்லைன்னு சொல்றவங்க நல்ல கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். அவர் இல்லாம என்னால ஒரு ஸ்டெப் கூட முடியாது. அது ஆண்டவருக்கு ஆண்டவர் கடைசியா பேசி சீஷர்கள் சொல்லி முடிச்சுட்டு போகும்போது தான் சொல்லுவார், என்ன இல்லாமல் உங்களால் ஒன்னும், இதை நீ மறந்துடாத, இதை நீ மறந்துடாத. ஆமா, ஒரு நாள் நீ பயப்படுவ. ஆமா, அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா நிப்ப. அப்பெல்லாம் நீ இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, என்ன இல்லாமல் ஒன்னா ஒன்று செய்யக்கூடாது. படகுல அவர் இருக்கிறது விஷயம் இல்லை, படகுல அவர் செயல்படுறாரா? ஆமே. ஏன் இன்னைக்கு அமைதியா இருக்கிறார்? படகுல அவர் செயல்படலைங்க. ஏன் இன்னைக்கு அமைதி? ஏன் ஆண்டவர் சைலண்டா இருக்கிறீங்க? நீ எங்க என்ன செயல்பட விட்ட?
என்னை செயல்பட விட்டு பாரு. படகு கரையில நெருங்கிறத பார்க்க முடியும். படகுல சுற்றி இருக்கிறத அமைதியாகிறத பார்க்க முடியும். எத்தனை பேர் விசுவாசத்தோட ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. எனவே தான் தாவீதுடைய ஜெபத்துல ஒரு பிரதானமான ஜெபத்துல ஒன்றுதான் சங்கீதம் 9வது அதிகாரம் 9வது சங்கீதம் 19வது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்வீரா.
எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும்.
நீங்க எழுந்தருளுங்க ஆண்டவரே, நீங்க எழுந்தருளுங்க ஆண்டவரே. ஏன் இந்த ஜெபத்தை தாவீது ஜெபிக்கிறார் என்றால் 68வது சங்கீதத்துல 1வது வசனத்தில் எப்படி சொல்றார், தேவன் எழுந்தருளுவார், அப்பொழுது சத்துருக்கள் சிதறுண்டு ஓடி போவார்கள். அவர் எழுந்தருளதுக்கு நான் கேட்டா எனக்குன்னு அவர் எழுந்தருளதுக்கு ரெடியா இருக்கிறார். அவர் எழுந்தருளிட்டார்னா ஆமா, எனக்கு எது எது பெருசா தெரியுதோ அதெல்லாம் எளிதா என் ஆண்டவர் நிறைவேற்றி முடிக்க வல்லவரா இருக்கிறார். ஆமா, இன்னைக்கு நம்ம நிறைய பிரச்சனை பெருசா தூக்கிட்டு இருக்கிறோம்ல, அதெல்லாம் ஈஸியா மாறணும்னா அவர் எழுந்தருளினால் மட்டும் போதும். சீஷர்கள் எது முடியாம கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களோ அவர் எழும்பி ஒரே ஒரு வார்த்தை தான். சீஷர்களை கடலும் காற்று இவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதே. சீஷர்களை ஆச்சரியமா பார்க்கிற அளவிற்கு ஆமென். ஆண்டவர் எழுந்தருளின போது ஒரு அற்புதம் நடக்குமானா என் கண்கள் ஆச்சரியத்தை காண என் ஆண்டவர் என் வாழ்க்கையில எழுந்தருளுவாராக. ஹல்லேலூயா. படகுல இயேசுவை செயல்பட விடவில்லை என்றால் அவர் அமைதியாயிருவார்.